நான் வரும் வழியில் 2 நாய்கள் வந்தது. அதை பார்த்த ஒருவர் தன்னை நோக்கி வருவதாக அவர் நினைத்து போ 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 என்று அந்த பிளாட்ஃபாரத்தில் மீது ஏறி நின்றார். அதை பார்த்தவுடன் எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது. ஏனென்றால் அந்த நாய்க்கடி அதை பற்றி எனக்கு புரியும். நானும் ஒதுங்கிவிட்டேன். அது அதனுடைய பாதையாக அது போகிறது. நாம் தான் அந்த நாயை பார்த்து பயந்து விட்டோம். உண்மையிலேயே தெரு நாய்கள் அது எங்கே கிடைக்கிறதோ அது அதை சாப்பிட்டுவிட்டு அங்கேயே காவல் காக்கும். இரவில் பகல் என்று எந்த நேரமாக இருந்தாலும் அது தூங்கும். அதனுடைய வாழ்க்கையே 10 வருடங்கள் தான். சிலர் வீட்டில் வளர்க்கிறார்கள். பலவிதமான நாய்கள் இருக்கிறது. விலை கொடுத்து வாங்குகிறார்கள். ஒருவர் சொல்லுவார், வள்ளலாருடைய இது நாயின் குணம், நாய்க்கு நீங்கள் மாமிசம் கொடுக்காதீர்கள் என்று வள்ளலார் அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல வீட்டிலே பலர் மாமிசத்தை கொடுக்கிறார்கள். பால் கொடுத்தால் அது குடிக்கும். அது குட்டியாக இருந்தால் குடிக்கும். வளர்ந்த நாய் அது குடிக்காது. அது சாப்பிடுமா? சாப்பிடாது. கவுச்சி இதை போட்டால் நன்றாக சாப்பிடும். எனவே இந்த நாய்களை பற்றி அதிக ஆராய்ச்சி செய்தால் நமக்கு பல தகவல்கள் கிடைக்கும். நாய் என்றாலே பயம்தானே. நாய் போய் திட்டுறான், போடா நாயே அப்படின்றத நம்ம திட்டுறோம். யாரை திட்டுறோம்னா மனுஷனை தான் திட்டுறோம். நாயை திட்டினா அதுக்கு காதில் விழுமா? அதுக்கு மொழி புரியுமா? வல் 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 வல்னு கத்தும், அவ்வளவுதான். போடா நாயே, நான் கூட திட்டுவேன் சமயத்தில், போடா நாயே உன் வழியை பார்த்து போடா அப்படின்னு சொல்கிறது வழக்கம்தான். எனவே இந்த நாய், ஓநாய் இதெல்லாம் ஒரு இனம்தான். அதெல்லாம் அந்த பரிணாம வளர்ச்சியில்தான் ஒவ்வொன்றும் அப்படி. எத்தனை விதமான நாய்கள் இருக்கிறது, ஒவ்வொரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலது இந்த கோம்பை நாய் என்று சொல்வார்கள், மிக உயரமாக மிக நீளாக இருக்கும். அல்சேஷன் டாக் என்று சொல்வார்கள். அதற்கு பயிற்சி கொடுத்தால் அது நோப்ப சக்தியின் மூலம் அது கண்டுபிடிக்கும். நாயின் குணமே மோப்ப சக்தி தான்.
ஒருவர் சொன்னார், பிறந்த நாள் பிறந்த ஒரு நாய்க்குட்டிக்கு தாய் நாயின் அந்த காம்பை தேடி போய் பால் குடிக்குமாம். காரணம் அதனுடைய மோப்ப சக்தி தான். மோப்ப சக்தியினால்தான் அதை தேடி போகிறது. அதை தான் எல்லோரும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். மனிதனுக்கும் மோப்ப சக்தி உண்டு, நாற்றம் தெரியும். எப்படி என்றால், நான் படித்த கெமிஸ்ட்ரி, வேதியியல், அதில் ஒவ்வொரு வாயுவையும் கேஸையும் அதை முகர்ந்து இது என்ன வாயு என்று அறிய முடியும். அதற்கு பயிற்சி சொல்லித் தருவார்கள் தான். சில பஞ்சண்ட், குளோரின் வாயு பஞ்சண்ட், மூக்கெல்லாம் அரிக்கும். சல்ஃபர் டை ஆக்சைடு, அதை முகர்ந்தால் கண்களெல்லாம் எரியும், மூக்கும் எரியும். அதுபோல் அம்மோனியா, நான் குவைத்தில் வேலை பார்த்த பொழுது அது மூக்கில் படும், ஒரு மாதிரியாக இருக்கும். அதுபோல் ஹைட்ரஜன் சல்ஃபைடு, அந்த கேஸை பார்த்தாவில் ஒரே நாத்தம் அடிக்கும். நம் வீட்டில் கூட அந்த தண்ணீர் தொட்டி என்றால் கழிவு பாத்திரங்களை கழுவி போகிறோம் அல்லவா, அங்கே இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வாயு வரும், ஒரு மாதிரியான நாத்தம் அடிக்கும். இதெல்லாம் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நான் அந்த வேதியியல் படித்ததால் எனக்கு சுலபமாக அந்த வாயுவை பற்றி ஞானம் இருந்ததால் அதை நான் சுலபமாக தெரிந்து கொள்வேன். எனவே மோப்ப சக்தி மனிதனுக்கும் உண்டு, நாய்க்கும் உண்டு, எல்லாருக்குமே அந்த ஒரு மோப்ப சக்தி இருக்கிறது. ஆனால் அதற்கான பயிற்சி இருந்தால் எளிதாக அவர்கள் கண்டுகொள்ளலாம். நாயில் தொடங்கி இப்பொழுது விஞ்ஞான அளவிற்கு அது வளர்ந்து விட்டது இந்த பதிவு. எனவே நண்பர்களே, உங்களுக்கும் மோப்ப சக்தி. சிலர் சொல்வார்கள், அந்த வேற எங்கேயாவது பேசினா இவர்கள் மோப்பம் பிடித்து என்ன பேசுகிறார்கள் என்று அப்படி கவனித்து சொல்வார்கள். அதுவும் நடக்கும், ஒட்டு வேலை. எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் எங்கே என்றால் பேப்பர் மில் சாலை, தோ தீட்டி தோட்டம் 4வது தெரு வாசலில் தான் நான் நிற்கிறேன். டீட்ஸ் கார்டன் 4th street, இங்கே தான் நிற்கிறேன். எதிரே கேஸ் ப்ளஸ் கம்பெனி அங்கே இருக்கிறது. இதோ பல நகைக்கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறது. பேப்பர் மில் சாலை தான். என்னுடைய பயணம் தொடரும்.